எங்களோட மாட்டுக்கு வந்து ஒரு மாட்டுக்கு வந்து கால் சாவி வந்திருக்கு. அதாவது கால் சாவி அப்படின்னா எல்லாத்துக்குமே தெரியும். அதாவது மாடு வந்து காலை வந்து தாங்கி தாங்கி நடக்கும், கால் ரொம்ப நொண்டும். அதாவது நேற்று வந்து நான் மாடு தண்ணி காட்டுறப்ப வந்து மாடு பரவாயில்ல கொஞ்சம் பெட்டராக தான் நடந்துச்சு. ஆனாலும் இப்போ இன்றைக்கி காலையில் மாடு வந்து நான் வந்து காலையில் அவுத்து நான் தண்ணி காட்டுறப்ப மாட்டால் சுத்தமாக நடக்கவே முடியல. அது வந்து ரொம்ப ரொம்ப மெதுவாக தான் மாடு நடந்துருந்துச்சு. சரி அதுக்கப்புறம் சரி பார்த்தேன், சரி கால் சாவி தானாக்கு அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. அதனால் நான் என்ன பண்ணேன் அப்படின்னா, அதாவது ஒரு மெடிக்கல் ஒரு இதுதான் ஆனாலும் நான் என்ன பண்ணிட்டேன் அப்படின்னா, சுடு தண்ணி வந்து நான் வந்து வெது வெதுப்பான ஒரு சுடு தண்ணி எடுத்துக்கிட்டு அதில் வந்து பொட்டாசியம் பர்மனேட் இருக்குது, அதை அதோட அதில் கலந்து அந்த காலை வந்து ரெண்டு காலையுமே நான் வந்து சுத்தமாக வந்து நான் கழுவிட்டேன். கழுவுனதுக்கப்புறம் ஒரு துணியை வச்சு அதில் வந்து தொடச்சிட்டு அதுக்கப்புறம் வந்து ஸ்ப்ரே இருக்குது, அதாவது புண்ணு கடிப்போம்ல, அந்த ஸ்ப்ரேவை வந்து இப்போ வந்து நான் அடிச்சு விட்டேன். இப்போ பரவாயில்ல, மாடு கொஞ்சம் பெட்டராக தான் இருக்கு. ஆனாலும் இதை வந்து நம்ம வந்து ஒரே நாளில் வந்து பண்ணக்கூடாது. கா காலையில் பண்ணோம்னா சாயங்காலம், அதுக்கப்புறம் திரும்பி அப்புறம் காலையில் அப்படின்னு ஒரு மூணு நாளைக்கு வந்து நம்ம வந்து ரொட்டீனாக வந்து இந்த மாதிரி நம்ம பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா மாடு அந்த கால் நொண்டுறது, அந்த கால் சவி அப்படிங்கிறது வந்து பூரணமாக வந்து குணமாகும் அப்படின்னு சொல்லலாம்.